Hello friends, welcome to KRV Samayal. இன்றைக்கி வந்து ஒரு சுவையான பாலக்கீரையை வச்சு ஒரு கூட்டு செய்ய போகிறோம். பாலக்கீரையில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. கால்சியம் சத்து, இரும்பு சத்து, மெக்னீசியம், பாஸ்பரஸ்ன்னு நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சியையும் தரும். இது வாரத்தில் ஒரு 2 நாள் சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லது. இப்போ வந்து இது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிருவோம். எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து நம்ம கடுகு உளுந்து போட்டுக்கிருவோம். கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன் போட்டுட்டு சீரகம் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு பெரிய வெங்காயம் வந்து ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக. மிளகாய் வத்தல் 2 கிள்ளி வச்சுருக்கேன். பூண்டு பல் ஒரு 3 வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கிருவோம். இது வந்து ஒரு முக்கால்வாசி நல்லா வதங்கட்டும். இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருப்போம். இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த டயத்தில் வந்து நான் வந்து பாசிப்பருப்பு வந்து ஒரு கைப்பிடி எடுத்து நான் 10 நிமிஷம் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த பாசிப்பருப்பை வந்து இதில் போட்டுக்கிருவோம். பாசிப்பருப்புலையும் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் புரதச்சத்து எல்லாம் நிறைய இருக்குது. இதை கலந்து செய்யும் பொழுது இந்த கூட்டு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வந்து பருப்பும் போட்டாச்சு. போட்டுவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிருவோம். கலந்து விட்டுட்டு இது வந்து 3/4 கிளாஸ் அளவு தண்ணி விட்டுக்கிருவோம். தண்ணி விட்டுட்டு இது வந்து ஒரு முக்கால்வாசி மட்டும் வேகட்டும். அது வரைக்கும் மூடி வச்சுட்டு வெந்துட்டு இருக்கட்டும், பார்ப்போம். இப்போ இது வெந்துட்டு இருக்கும்போதே நம்ம வந்து நான் இப்போ அந்த பாலக்கீரையை வந்து நல்லா அந்த புல்லெல்லாம் எடுத்துட்டு நல்லா ஒரு 3 தடவை நல்லா அலசி வச்சுருக்கேன். அலசி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம அந்த பெரிய தண்டை மட்டும் கட் பண்ணி அங்கிட்டு போட்டுருவோம். அது வந்து வேகாது. அப்புறம் பொடிசாக இருக்கிற தண்டையெல்லாம் நம்ம அப்படியே போட்டுக்கிடலாம். இதை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி கட் பண்ணி செய்யும் பொழுது அந்த தண்டு பொடி தண்டெல்லாம் நல்லா வெந்துடும். அதுலேயும் சத்துக்கள் நிறைய இருக்குது. அதனால் அதையும் போடலாம். போட்டுட்டு இப்போ வந்து இதை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த பாலக்கீரையில் வந்து குளிர்ச்சி, உடம்பை வந்து குளிர்ச்சிப்படுத்தும். இது வந்து நீர் சத்து நிறைய இருக்குது. இப்போ வந்து இது வந்து பருப்பு வந்து இப்போ வந்து முக்கால் பாகம் வந்து நல்லா வெந்துருச்சு. அதை வந்து கரண்டியில் எடுத்து நம்ம இந்த மாதிரி நசுக்கி பார்த்தோம்னா இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இப்போ வந்து நம்ம கீரை வந்து கட் பண்ணி வச்சோம்ல, 2 கட்டு கீரை நான் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு கரெக்டாக இருக்கும் அளவு. இப்போ அதையும் போட்டுக்கிருவோம். இந்த கீரையையும் நான் எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ வந்து இதை வந்து நல்லா கிண்டிக்கிருவோம். அந்த அடியில் இருக்கிற பருப்பெல்லாம் மேலே ஒன்று சேர்ந்து கலந்து வரட்டும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து வதக்கிக்கிருவோம். இந்த பாலக்கீரையில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்கெல்லாம் இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். ரத்த சோகை இருக்கிறவங்க, நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் இருக்கிறவங்கெல்லாம் இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இப்போ வந்து இது வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேகட்டும். கீரையை வந்து எப்பயுமே நம்ம மூடி வைக்கக்கூடாது. மூடி வச்சோம்னா அந்த கலர் வந்து மாறிடும். ரெண்டாவது 5 நிமிஷத்துக்கு மேலே கீரையை வேக வைக்கக்கூடாது. இப்போ வந்து 2 நிமிஷம் வெந்த பிறகு உப்பு கொஞ்சம் போட்டுட்டு அதை நம்ம வந்து கலந்து விட்டுக்கிருவோம். கலந்து விட்டுட்டு அப்படியே வந்து கொஞ்ச நேரம் அப்படியே கிண்டிகிட்டே இருப்போம். இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். முக்கால்வாசி வதங்கிருச்சு. இனி ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதங்கட்டும். இந்த மாதிரி நம்ம மூடாமல் செய்யும் பொழுது அந்த கலர் வந்து பச்சையாகவே இருக்கும், நிறமும் மாறாது. நம்மளுக்கு டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருக்கும் இந்த கீரை. இது வந்து நம்ம சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இப்போ வந்து கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். KRV சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.